அவர்களுடைய அந்த அடுத்தடுத்த நகர்வு அதிமுகவினுடைய நிலை இந்த அளவில் எப்படி இருக்கு திரு செங்கோட்டையனை நீக்கியது சசிகலா டிடிவி ஓபிஎஸ் அவர்களை வந்து சேர்க்காது இது மாதிரியான விஷயங்கள்ல அவருடைய முடிவு சரியா தப்பாங்கிறதை ரிசல்ட்ல திரு எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டார்னா ஜனவரி இருபத்தி ஆறுன்னு ஒரு தேதி சொல்ல என்ன அப்படின்னா ஜனநாயகன் படம் ஒன்பது பத்து தேதியில ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் ஜனவரி இறுதியில ஒரு ஒரு ஃபுல் ஃபிளட் ஒரு ஸ்கோப் கிடைக்கும் ஜனநாயகன் படம்ன்றது அவ்வளோ பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணுன்றது இருக்கா அவருடைய மிகப்பெரிய பலம் அவருடைய திரைப்பிரபலம் அந்த படம் பயங்கர ஹிட்னா பெரிய அட்வான்டேஜ் அப்போ அது இம்பாக்ட கிரியேட் பண்ணுவோம் எல்லாருமே விளையிட்டாங்களே தனித்து இருக்காரு எடப்பாடி அப்போ அது பலகீனமாக தான் இருக்காரு அப்படின்றது தானே கன்வே திரு செங்கோட்டையன் அவர்கள் போறதன் மூலமாக ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தில் இழப்பு கிடையாது திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் அது தாவேக்காவிடம் இருக்கக்கூடிய வாக்குகளை அல்லது தாவேகாக்கு வரக்கூடிய வாக்குகளை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குமே தவிர தாவேக்காக்கு வாக்குகளை கொண்டு வராது பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது திமுகக்கு எதிர்ப்பு வாக்குகளை நாங்க வந்து எடுக்கணுன்றதுனால இந்த கூட்டணி உருவாகி இருக்குன்னு கூட்டணினாலேயே ஏதாவது விஷயங்களை இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும் அப்படின்றது இருக்கா சார் திருப்பரங்குன்றம் இந்த நிகழ்வுல கூட கடைசியில தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்குறாரு டிஎம்கே கூட்டணி காரணம் மக்களுக்கு பல அதிருப்தி நிறைய விஷயங்கள் குறிப்பாக முதல்ல சட்டம் ஒழுங்கு மக்களுக்கு ஒரு பீதி இருக்குது ஒரு பயம் இருக்குது ஒரு நடமாட முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது கூட்டுமைகள் நடக்குது அவர்கள் கொடுத்த பிராமிசை நிறைவேற்றலங்கிறது இருக்குது நேற்று அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் முற்றுகை திருச்சொந்தார் இன்னுமே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள தாவேக்கா வருவதற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு உண்டு தாவேக்கா அதிமுக கூட்டணி சேர வாய்ப்பு உண்டு இந்த தேர்தலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தேர்தல் இட் இஸ் கோயிங் பி வெரி வெரி இன்ட்ரஸ்டிங் நோ டவுட் ஆனா கலாட்ட நேயர்களுக்கு வணக்கம் நான் சரவண ராம்குமார் இன்று நம்மோடு மரியாதைக்குரிய மூத்த ஊடகவியலாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இணைஞ்சிருக்காரு அவர்கிட்ட பேசுவோம் வணக்கம் சார் சார் இன்றைய சூழ்நிலையில் ஏன்னா டிசம்பரில் இருக்கோம் இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை பலப்படுத்தக்கூடிய விடயத்தில் இருக்காங்க அந்த நேரத்தில் அதிமுகவினுடைய நிலை இந்தளவில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க சார் அட்வான்டேஜோடு இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஐந்து ஆண்டு ஆன்டிங் கமிஷில் டிஎம்கே தவிக்கிறதா அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஸோ அவர்கள் முன்னெடுத்து எதுவும் செய்யாட்டாலும் அவர்கள் பக்கம் வந்து பால் திரும்புறதுக்கான வாய்ப்பு என்னென்ன ஆளுங்கட்சி வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த பெரிய பின்னடைவு வந்து என்ன அப்படின்னா அவர் மீதான இருந்த அந்த ஐண்டி அந்த கவர்மெண்ட் மீதான இருந்தால் ஐண்டி கமிஷன் ஏன்னா வந்து ரொம்ப கிரைசிஸ் இருந்துச்சு ஜெயலல்தான் இருந்தாங்க மரணம் அடைஞ்சாங்க சசிகலா வரதாக இருந்தாங்க ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தினார் இபிஎஸ் வந்தார் டிடிவி நீக்கப்பட்டவர் சசிகலா அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஃபுல் அஞ்சு வருஷம் எல்லாமே ஏடிஎன்கே சுற்றி அதனுடைய இம்பாக்ட் வந்து அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியலன்னு போகிறோம் அது மாதிரி இந்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா கட்சியில் டிஎம்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை கூட்டணில் எந்த ப்ராப்ளமும் இல்லை பட் லாண்ட் ஆர்டர்லருந்து பிரைஸ் ரேசிங்கிலேருந்து வரிகள் உயர்வுலேருந்து விலை உயர்வுலேருந்து எல்லாத்துலேயுமே சேர்த்து ஒரு பெரிய ஆன்டிங்கமன்ஸி வந்து நிற்கிது அது இயல்புல ஒரு அட்வான்டேஜாக ஏடிஎம்கேக்கு வந்து நிற்குது அதுக்கப்புறம் அவர்களுடைய செயல்பாடு அவர்களுடைய கட்சி கூட்டணி கட்சிக்கு உள்ளடக்கூடிய குளறுபடி அதெல்லாம் வந்து ஆப்வியஸாக இருக்குது சார் ஒரு ஒரு ஓவரலாக ஒன்று பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒன்று பார்த்திங்கன்னா ஆன்டிங்கமன்சி ஏடிஎம்கே பிஜேபி அலியன்ஸுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கான்றது ஒரு கேள்வி இருக்குது சரி ஏன்னா அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகள் அப்படின்றது அதிமுகவுக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கா இல்லை எப்படி இருக்குன்றது குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் சப்ஜெக்டிவ் தான் அதாவது நம்ம என்ன பார்க்குறோன்னா எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி நீக்கியது சரியா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கருணாநிதி அதாவது தலைமையை எதிர்த்த ஒருத்தரை வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் சரி நீக்கின என்னாச்சுன்னா திமுக தோத்துருச்சு அதிமுக உருவாயிருச்சு அப்போ கருணாநிதி அவர்கள் செய்தது தப்புன்னு ஆயிடுச்சு ஒரு பிழை அப்படின்னு ஆயிடுச்சு வைகோவை நீக்கிறார் அப்போ வந்து சரியாக தப்பான வைகோவர்கள் வந்து அரசியலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியல திரும்ப திமுகவுடைய கூட்டணி போய் நீக்கிறாருங்கும் போது கருணாநிதி அவர்கள் செய்து சரின்னு ஆகிடுச்சி அவ்வளோதான் அப்போ ஒரே நபர் எடுக்கக்கூடிய இரண்டு முடிவுகள் வேறு வேறு தீர்வுகளை கொடுக்கின்றன அப்போ டிபெண்ட்ஸ் அப்பான் தி ரிசல்ட் திரு செங்கோட்டேனையை நீக்கியது சசிகலா டிடிவி ஓபிஎஸ் அவர்களை வந்து சேர்க்காது இது மாதிரியான விஷயங்களில் அவருடைய முடிவு சரியாக தப்பாங்கிறதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவு தான் சொல்லும் ஒரு பேச்சுக்கு வச்சுங்க ரெண்டு நூத்தி நாற்பது சீட்டு ஏடிஎம் கே எடுத்துருச்சு அல்லது கூட்டணியாவே ஆட்சியை அதிமுக படிக்க வச்சுக்கோங்க கூட்டணியாவோ தனியாவோ சீட்டை விட்டுருங்க ஆயிரம் அவர் வந்து கடந்த முறை பெற்ற எழுபத்தஞ்சு பெற முடியாமலோ ஜெயலலிதா அவர்கள் பெற்ற அறுபத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறுல பெற்ற அறுபத்தாறு பெற முடியாமலோ பின்னடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க அன்னைக்கே சொன்னேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க திரு தனி பேட்டியே கொடுப்பார் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் வந்து ரிசல்ட் இன்னைக்கு அது சரியா இருக்கு இல்ல சரியா இல்ல அப்படின்றது ப்ரெடிக்ட் பண்றதுன்றது சொல்ல முடியாது நான் தனிப்பட்ட முறையில எல்லோரையும் அரவணைச்சு போறது சரின்னு நினைப்பேன் அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு உதாரணம் காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொதல்ல பத்து சீட் புதுவே உட்பட திமுக கொடுத்தது எக்ஸஸ் தேவையே இல்ல காங்கிரஸ் அவ்வளவு பலமா இல்ல அறுபது சட்டமன்றம் கொடுக்கற அளவுக்கு பலமா இல்லைன்னு சொன்னேன் கொடுத்தாங்க திமுக தலைவர் கொடுத்தாரு பத்துக்கு பத்தும் ஜெயிச்சாங்க அப்ப அது ராஜேந்திர மூ தானே நம்ம அதில் சொல்ற கொண்ணும் இல்லையே ஸோ நாம ஒன்று நினைக்கலாம் நான் என்ன நினைக்கிறேன் ஆட்சி இருந்தால் ஒரு நூற்றி இருபது நாள் அல்லது நூறு நாள் உங்களுக்கு புரியுங்களா டிசம்பர்ல அஞ்சு தேதி வந்துட்டோம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் எலெக்ஷன் ஸோ நூறு நாள் சமாச்சாரம் நூற்றி இருபது நாள் சமாச்சாரம் அதிகபட்சம் ஒரு நூற்றி இருபது நாள் கட்சியில் இருக்கக்கூடிய சில உள்ள கொஞ்சம் பள்ள கடிச்சு சகிச்சுக்கிட்டா ஒரு நல்லபடியாக கொண்டு வந்துடலாமே அப்படிங்கிறது வெளியிலேருந்து நான் சொல்லுவேன் அது எப்பயுமே கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு அவன் வந்து ஃபுல் டாஸ் போட்டான் அடிக்கல யாருக்கார் போட்டான் அடிக்கல ட்ரைவ் அடிக்கல ஏதோ சொல்லிட்டு போகலாம் பிளேயருக்கு தான் தெரியும் அது ரிசல்ட்டை பொறுத்தது ரிசல்ட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டாருன்னா அவருடைய முடிவுகள் தவறு ரிசல்ட்டில் அவருக்கு சாதகம் வந்துச்சுன்னா அவருடைய முடிவு சரி ஆனால் நிலை வந்து இன்றைக்கும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது சார் டிசம்பர் வரும்போது கூட்டணி கணக்குகளில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் எந்தெந்த கட்சிகள் வருவாங்கன்றது கிட்டத்தட்ட ஒரு உறுதியா தெரியும் அப்படின்னு ஆனா இன்னுமே அது தெரியாது டிசம்பர் ஜனவரினு சேர்த்தே தான் சொன்னேன் எப்பயுமே நான் இன்னும் சொல்ல போனா ஆஃப் லேட்டா நான் வந்து இன்னொரு சில விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சேன் ஜனவரி இருபத்தி ஆறுன்னு ஒரு தேதி சொல்ல ஆரம்பிச்சேன் என்ன அப்படின்னா ஜனநாயகன் படம் ஒன்பது பத்து தேதியில ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது அதோட ரிசல்ட் தெரியறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும் சோ வந்து ஒரு பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் நினைக்கிறேன் இப்போ நான் ஒரு பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வாக்கில் அந்த படம் ஹிட்டா இல்லையா என்னன்னு தெரியும் அதுவும் சேர்ந்து சில இம்பாக்ட்களை

ஜேன் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிறதே சார் ஜனநாயகன் படம்ன்றது அவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுன்றது இருக்கா சார் அவர் ஒரு சினிமா நட்சத்திரம் தானே அவருடைய பெரிய பலம் இன்றைக்கி என்ன திரு விஜய் அவர்களுடைய பெரிய பலம் அவருடைய கொள்கையாக அவருடைய கோட்பாடா அவருடைய லட்சியமாக அவருடைய திமுக எதிர்ப்பாக தமிழ்நாடு காணாத ஒரு புதிய பார்வையா என்ன சொல்லுங்கள் அவருடைய மிகப்பெரிய பலம் அவருடைய திரைப்பிரபலம் அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலம் அது அதுதான் எல்லாரும் வந்து அந்த கரிஷ்மா ஓடி நின்று பார்த்து அவர் பார்த்துருமான் அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறது முக்கியம்தான் ஒரு பேச்சுக்கு இந்த படம் ஃப்ளாப் அப்படின்னா பெரிய சேலஞ்சு அந்த படம் பயங்கர ஹிட்னா பெரிய அட்வான்டேஜ் நீங்க அந்த படம் ரஜினி அவர்களை அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு தள்ளிச்சு எல்லாரும் அவர் பேசல அரசியல் தேர்தல் நேரத்தில் வெளிவந்த படம் முத்து முத்து படத்துல பாலிடிக்ஸே கிடையாது ஒரே ஒரு டைலாக் அது நாடக சேர்ல உட்காருவார் தலைவர் அது என்னமோ தெரியலங்க இந்த சேர்ல உட்கார்ந்தாலே அந்த மாதிரி நம்பர் அதுக்கு தேட்டருக்கு பூரா சொல்லுச்சு அப்ப அந்த காலம் தான் முத்து படத்துல பாலிடிக்ஸே கிடையாது ஒரு இடத்துல கட்சி எல்லாம் இப்ப நமக்கு எதுக்கு அவ்வளவுதான் அந்த காலத்தின் கையில அது இருக்குன்னு இருக்கு சொல்லிவிடுவாங்க அவர் வந்து அந்த பக்கமே போகாம இருந்த பிற அந்த முத்துங்கிறது வந்து பெரிய ஏன்னா அது தேர்தல் நேரம் அது மாதிரி இப்ப தேர்தல் நேரத்துல அந்த படம் வருதுங்கிறதுனால அதுக்கு ஒரு இம்பார்டன்ஸ் பெருசா இருக்கும் எதிர்பார்ப்பு பெருசா இருக்கும் சோ அப்போ அது இம்பாக்ட கிரியேட் பண்ணும் சக்சஸ் ஆச்சுன்னா நீங்க சொல்ற கணக்குல சக்சஸ் ஆச்சு நிறைய வாய்ப்புகள் தெரியும் சரி இப்போ, இபிஎஸ் அவர்களுடைய அந்த அடுத்தடுத்த நகர்வு நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது சரி அவங்கெல்லாம் சேர்ந்தா சரியாக தான் இருக்கும் அப்படின்ற கணக்குகள்லாம் தாண்டி அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்க்கும்போது இப்ப செங்கோட்டையன் அவர்களை நீக்கினது அப்படின்னு வெளியிருந்து பார்க்கும்போது செங்கோட்டையன் அதிமுக முகமா தான் இருந்தாரு ஓபிஎஸ் அதிமுக முகம்தான் இப்ப எல்லாருமே விலகிட்டாங்களே தனித்திருக்காரு எடப்பாடி அப்போ அது பலகீனமா தான் இருக்காரு அப்படின்றது தானே கன்வேப்பன் திரு திரு ஓபிஎஸ் அவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்கள் திரு வைத்தியலிங்கம் திரு மனோஜ் பாண்டியன் திருமதி சசிகலா இப்படி யார் திரு இப்படி யார் வெளியே போனாலும் இழப்புதான் ஆனா அது பேரிழப்பா மொத்தமும் அதிமுக காலியான இல்லைன்ற உங்களுக்கு புரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போதே அதிமுக திருமதி சசிகலா கிடையாது ஏடிம்களை திரு டிடிவி கிடையாது ஸோ இரு பெரும் தூண்கள் வந்து இல்லாத போதே அதிமுக தேர்தலை சந்திச்சிருச்சு சரிங்களா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தேர்தல் வரும் போது அப்பயுமே திரு ஓபிஎஸ் கிடையாது திரு மனோஜ் பாண்டியன் கிடையாது திரு வைத்திலேயன் கிடையாது எல்லாமே அப்போ அவங்களுடைய பொசிஷன் அங்கேதான் இருக்கு அப்போ ஒரு பேர் இழப்பு இழப்பு தான் நோ டவுட் இட் இஸ் எ லாஸ்ட் அதனால மறுக்கவே இல்லை நான் பல முறை சொன்னது ஒவ்வொரு சீட்டாக போனாலும் போனதுதான் ஒவ்வொரு ஓட்டாக போனாலும் போனதுதான் அப்படி இழக்காம இருக்கிறதா நான் உங்கள்கிட்ட சொன்னேன் ஒரு நூத்தி இருபது நாள் எல்லோரையும் மரவணைச்சு போறல ஒன்னும் பெரிய கொடுமை இல்லை அது இப்படி ஒன்று செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை அது ஒரு பெரிய பலவீனம்லாம் ஒன்னு ஆயிராது இப்ப வந்து ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உங்களுக்கு அவர் வந்து கண்ணா பின்னான்னு பேசுவார் கட்சி விளக்கும் திரும்பி சேர்ப்பார் குடியாத்தம் குமரன் ஒருத்தர் இருக்கிறார் திடீர்னு பயங்கரமா பேசுவார் கட்சி விளக்கும் திரும்பி சேர்ப்பாங்க இன்னும் ஒண்ணு இழப்பு ஏற்பட்டு இல்லையே திரு காளிமுத்து அவர்கள் பேசாததா ஜெயலலிதா அவர்களை பற்றி சபாநாயகராக அழைக்க பார்த்தாங்க அழகு பார்த்தாங்க எஸ்டிஎஸ் வந்து பண்ணாத விஷயமா சபாநாயகருக்கு முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு எதிராக கவர்னர் போய் பெட்டிஷன் கொடுத்தார் அவர் திரும்ப போய் சேர்ந்துக்கிட்டாரு அப்போ எல் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் ஜானகி பக்கம் இருந்தாங்க இந்த பக்கம் ஜெயலலிதா எதிர் இருந்தாங்க ஸோ எல்லா எதிர் துருவங்களும் ஒன்றிணைஞ்சிருக்கு ஒன்று குழப்ப திரு வைகோ நம்ம பல முறை சொன்ன உதாரணம் திமுகவை அவ்வளவு தூரி வாரி தூட்டினாரு திமுக அவர் மேல குழப்பலையே சுமந்துச்சு எல்லாம் ஒன்னா இருக்காங்க ஸோ அரசியலில் வந்து நிரந்தர இல்லை நிரந்தர பகிவர தான் தத்துவம் வெற்றி ஒன்று தான் பேசும் ஒன்றுமே வேற ஒன்றுமே இல்லை வெற்றி பெற்றாருன்னா ஒரு நான் சொல்ல நீங்கள் கொஞ்சம் நூற்றி எண்பது சீட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்குது அப்போ என்னன்னா அதிரி புதின்னு தானே சொல்லுவாங்க இன்னைக்கு பீகாரில் வந்து பாஜக கூட்டணி பெரு வெற்றியை பெற்று அங்கே யாருக்கும் அடுத்து பேசுறக்கே ஒன்றுமும் இல்லையே அவ்வளோதான் அப்போ வெற்றி தான் குறிக்கொள்ளுங்கும்போது சில அட்ஜஸ்ட்மென்ட் வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்ல பட் இன்னைக்கு இருக்கிற ஒரு கணக்கு படியா சார் நம்ம ஒரு லாங் ரன்ல தான் தெரியும் அப்படின்னாலும் கூட இப்போ ஒரு மண்டலமா எடுத்துக்கிட்டோம் இப்போ கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ஏற்கனவே வந்து அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லும்போது திமுக அதுக்கான வியூகங்களை எல்லாம் வகுப்பாங்க இப்ப செங்கோட்டையன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் இப்ப தாவேக்காவும் அந்த காம்படிஷன் வந்துட்டாங்க அப்ப யாரு அவர்கள் போறதன் மூலமாக ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துல இழப்பு கிடையாது ஏன்னா திரு வேலுமணியோ திரு தங்கமணியோ திரு எடப்பாடி பழனிசாமியும் கொங்கு மண்டலத்தின் அடையாளமாக இருந்ததை போல திரு செங்கோட்டையன் இருந்ததில்லை செங்கோட்டையில அதிமுகவின் முகமா தான் இருந்திருக்காரு செங்கோட்டையன் யாருன்னா அவரை கவுண்டராவோ ஒரு ஈரோட்டுக்காரராவோ யாரும் பார்த்ததில்லை அவரை ஏடிமிக்கை காரராக பார்ப்பாங்க ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறேன் திரு திருமாவளவன் அவர்களும் திரு ஆராசா ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆனா ஆ ராசாவை திமுக காரராங்க பார்ப்பாங்க இவர் வந்து பட்டியல் சமூகத்துக்காக குரல் கொடுக்குறாரு பார்ப்பாங்க ஆராசாவும் குரல் கொடுப்பாரு உங்களுக்கு புரியல ஆர் ஆசாவும் பட்டியல் சமூகத்துக்காக குரல் கொடுப்பார் ஆனா அவர் திமுக காரணம் பார்ப்பாங்க அப்ப ஒரே சமூகமா இருந்தாலும் இரண்டு பேர் பார்க்கப்படக்கூடிய விதங்கள் வேறு அப்ப திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஏடிஎம் கே காரராக பார்க்கப்பட்டார் அவர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவராகவோ கொங்கு மண்டல சேர்ந்தவராக பார்க்கப்படல ஒண்ணு ஆனா அவருடைய இன்ஃபுளுன்ஸ் ஒண்ணு இருக்கு பாருங்க அவரோட ஓட்ல என்ன அது ஈரோட்டில் பேரிழப்பை ஏற்படுத்தும் ஐ மீன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேரிழப்பை ஏற்படுத்தலாம் ஈரோடு மாவட்டத்தில் ஓரளவு இழப்பை ஏற்படுத்தலாம் அவ்வளோதான் அதை தாண்டி நாமக்கல் என்னாகும் கோயம்புத்தூர்ல என்னாகும் பொள்ளாச்சியில் என்னாகும் திருப்பூர்ல அப்படி நான் அஞ்சல ஆனால் இதுக்கு முன்னாடி அதிமுக முகமா இருந்த வரைக்கும் அந்த கணக்கு நீங்க சொன்னது சரி இப்ப தாவேக்கா முகமா மாறினதும் மாறின பிறகு எடப்பாடி அவர்களை வீழ்த்தணும் அப்படின்ற கணக்குல தானே வேலை செய்வார் ஒருவேளை அதிமுக தாவேக்கா இணையாட்டி அவருடைய நோக்கம் அதுவா இருக்கலாம் நான் என்ன நினைப்பேன் விஜய் அவர்களை முதலமைச்சராக்கிறது அப்படிங்கிறது ஒன்று அதிமுக தோற்கடிக்கிறதுங்கிறது ரெண்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல நிற்கிது என்ன ஆனாலும் சரி எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்கிறது இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்க அது வந்து திமுக கூட போவீங்களா அப்படின்னா அவர் வந்து அது ஆமான்னு சொல்லலை பட் அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க இடிஎம்கே அப்படின்றாங்க எடப்பாடி பழனிசாமி டிஎம்கே அதை தொகுதி என்னன்னாலும் போவாங்க சோ அது நமக்கு தெரியாது ஆனா நான் அறிஞ்ச வகையில திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் அது தாவேக்காவிடம் இருக்கக்கூடிய வாக்குகளை அல்லது தாவேக்காவுக்கு வரக்கூடிய வாக்குகளை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குமே தவிர தாவே காக்கு வாக்குகளை கொண்டு வரார் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன் திரு ஆனந்த் அவர்கள் உள்ள இருக்கிறார் ஏடிஎம்கே டிவிக்கு உடைய பொதுச்சாளர் எத்தனை லட்சம் ஓட்டு கூடுன்னு நினைக்கிறீங்க ஆதவர்ஜுனா உள்ள வந்துட்டார் எத்தனை கோடி ஓட்டு புதுசாக வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க ஆதவர்ஜுனா இருந்தாலும் நிர்மல் குமார் இருந்தாலும் ராஜ்மோகன் இருந்தாலும் ராஜ்மோகன் இருந்தாலும் யார் இருந்தாலும் ஆனந்த் இருந்தால் எல்லா இருந்தாலும் தாவேக்காக்கான ஓட்டு ஒன்னுதான் தான் ஏன்னா அது திரு விஜய்க்கான ஓட்டு அது தான் திரு செங்கோட்டை அவர் வருவது இந்த உள்ள வாக்களை உறுதிப்படுத்த தக்க வைக்க பண்ண சிமெண்ட் பண்ண உதவுமே தவிர ஏன்னா அது ஒரு ஒர்க்கில் வந்து அவருடைய ஒர்க்மேன்ஷிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லானது அதை உதவுமே தவிர அவர் ஒரு ஒரு கோடி ஓட்டை உள்ள கொண்டு வந்துருவாருங்கிறது கிடையாது அவர் வந்து ஒரு ஓட் புல்லர் கிடையாது அவர் வந்து ஒரு பெரிய ராஜதந்திரி பெரிய விவேகி அந்த களப்பணியில் கல வந்து பயங்கர மாஸ்டர் அதில் வந்து அவர் பியூட்டிஃபுல்லாக செய்வார் அது நம்ம அது விஜயவர்களுக்கு ஓட்டு உழும் விழாம போகும் அப்படி அப்படிங்கிற தக்க அவர் ஒரு பல லட்சம் ஓட்டுகளை கொண்டு வருவாரு கோபி பாளையத்தில் முக்கிய பங்கு வைக்கும் ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே செங்கோட்டையின் போயிட்டாரு ஒரு லட்சம் ஓட்டு போயிருச்சுங்கிறது இல்லை அதுதான் திரு ஓபிஎஸ்க்கும் அதுதான் திருமதி சசிகலாக்கும் அதுதான் திரு டிடிவிக்கும் திரு மனோஜ் பாண்டியன் டிஎம்கே போயிட்டார் தென் மாவட்டங்களில் பூரா ஏடிஎம்கே ஓட்டு போயிடுச்சு கிறிஸ்தவ சமுதாய ஓட்டு பூரா போயிடுச்சு திருநெல்வேலியில் ஏடிஎம்கே பிஜேபி ஜெயிக்காது இந்த பிரச்சனை கிடையாது அவர் ஒரு கேண்டிடேட் போயிருக்கிறாரு நல்ல கேண்டிடேட்டு ஓகே நல்ல விஷயம் அவர் அவர் கொண்டு அவங்க அப்பா நல்லா அது ஒரு இழப்பு தான் அவர் போனா தென் மாவட்டமே போயிடுச்சு ஏடிஎம்கேவே போயிருச்சு டிஎம்கே அந்த பிசினஸ் கிடையாது இப்போ சார் இன்னைக்கு டிசம்பர் தொடக்கம் அப்படிங்கும்போது சாணக்கியாவுடைய அந்த கருத்து கணிப்புகள்லாம் நம்ம அந்த கேல்குலேஷன்ஸ் எல்லாம் நம்ம சொன்னோம் கரூருக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு அந்த அளவுல திமுக கூட்டணி

த்ரீ அப்படிங்கும்போது வேவ் டுவர்ட்ஸ் ஏடிஎம்கே அதுதான் நான் சொன்னேன் ஆன்டி இன்கம்சி இருக்குது தட் இஸ் ஃபேவரிங் ஏடிஎம்கே அவ்வளோதான் ஆனால் அது ஏடிஎம்கே உத்தரவாத வெற்றிக்கு உறுதிப்படுத்திருக்குன்னு அப்படி சொல்ல முடியும் அட்வான்டேஜ் ஏடிஎம்கே பட் நாட் ஷியூர் தட் ஏடிஎம்கே வில் ஸ்வீப் டிஎம்கே கூட்டணி டிக்ரீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னு ஆன்டி இன்கம்சி தான் ஏற்கனவே சொல்ல மக்களுக்கு பல அதிருப்தி நிறைய விஷயங்கள் குறிப்பாக முதல்ல சட்டம் ஒழுங்கு மக்களுக்கு ஒரு பீதி இருக்குது ஒரு பயம் இருக்குது ஒரு நடமாட முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது கூட்டு நடக்குது அவர்கள் கொடுத்த ப்ராமிஸை நிறைவேற்றலங்கிறது இருக்குது நேற்று அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் முற்றுகை திருச்செந்தூரில் இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்காது நீங்கள் தானங்க சொன்னீங்க அமைச்சர் உதயநிதி தானங்க சொன்னார் துணை அமைச்சர் தானங்க சொன்னாரு நீங்க என்னங்க இப்படி பண்றீங்கன்னு முற்றுகிறாங்க அப்போ இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை ஒரு அமைச்சரை வந்து எவ்வளோ பாதுகாப்பு நம்ம திரு பொன்முடி பார்த்தோம் அவருக்கு வந்து போன முறை வெள்ள பிரச்சனையில் ஒரு சிக்கல் வந்துச்சு அதெல்லாம் நார்மலாக நடக்கக்கூடிய எதிர்ப்புகள் இல்லை அந்த ஆண்டிங் இருக்கு இட் சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கு பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கு விலைவாசி உயர்ந்திருக்குது ஈபியில் மின்கட்டணம் அந்தபடி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க செய்யலை மாணவருக்கான கல்விக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க பண்ணலை டீசலுக்கு வந்து குறை பண்ணாங்க குலைக்கலை இது இது எல்லாமே மக்கள்கிட்ட அந்த அதிருப்தியாக இன்றைக்கி அவங்க சொன்னாங்க ஆனால் செய்யலைங்கிறதுக்கு நான் ஏற்கனவே பல பிரச்சனை சொன்ன போல ஆயிரம் ரூபா கொடுக்கப்பட்டது வந்து இவங்களுக்கு ஃபேவராக அவருக்கு ஆகலை அதை வாங்கினவங்க எனக்கு கிடைச்சிருச்சு என்னுடைய உரிமை இவங்க காசா அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர நல்ல மனுஷன் மகராசி எனக்கு காசு கொடுத்தாரே அப்படின்னு ஒரு கிராட்டிடியூடோடு பார்க்கல சரி இப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கு அப்படிங்கும் போது அதை எல்லாத்தையுமே ப்ராப்பராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கன்சாலிடேட் பண்ணி ஸ்கோர் பண்றாரு அப்படின்றது இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம் நான் பல முறை ஆர்ப்பா இன்னைக்கு நமக்கு வந்து சென்னையில மழை வெள்ளத்தினால வட சென்னையில இருந்து திருவள்ளூர்ல இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் படாத பாடு படுறாங்க கிராமங்கள்ல சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு சென்னை பெருநகரத்துல நிலவின் பள்ளங்கள் போல வந்து கிடக்குன்னு ஒரு டிவியில சொல்றாங்க நிலவின் பள்ளத்து போல கம்பேர் பண்ணாங்க எவ்வளவு கடுமையான விமர்சனம் கிடப்பாரு மெயின் ரோட்ல அந்த பாதிப்பு இருக்கு நீங்க எங்கயும் சந்து பொந்துல சின்ன ரோட்லாம் வந்து எடுத்து சொன்னாங்க மவுண்ட் ரோட்ல சைதாப்பேட்டில டி நகர்ல அண்ணா நகர்லாம் அப்படி இருக்கு அப்ப இந்த சாலைகள் எந்த தரமா இருந்துச்சு டிசம்பர்ல மழை வரும் தெரியாதா போன முறை ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சு இவ்வளவு இத எதிர்க்கட்சி தலைவரா திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக அதிமுக கூட்டணி ஒன்றிணைஞ்சு பெருசா ஆக்கியிருக்கணும் மக்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இருக்கும் நம்ம பக்கம் இருந்திருக்காங்க அவர்கள் அதை திமுக எவ்வளவு பயன்படுத்தி இருக்குமோ அந்த அளவுக்கு பயன்படுத்த எப்பவுமே சொல்றேன் திமுக எதிர்கட்சியா இருந்தா கண்ணில் வரலூட்ட ஆட்டும் அது நடக்கல அந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது சார் இப்போ இன்னுமே சிவியரா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது திமுகக்கு எதிர்ப்பு வாக்குகளை நாங்க வந்து எடுக்கணும்ன்றதுனால இந்த கூட்டணி உருவாகி இருக்குன்னு இப்ப அந்த கூட்டணினாலேயே ஏதாவது விஷயங்களை இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும் அப்படின்றது இருக்கா சார் ஈவன் இந்த திருப்பரங்குன்றம் இந்த நிகழ்வுல கூட கடைசியில தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்குறாரு நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல பாஜகவே கடைசிதான் வருது இது திரு ராமரவிக்குமார் ஒரு தனிநபருடைய முயற்சி அவரும் அவருடைய அமைப்பும் எடுத்த முயற்சி அதுல இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ பாஜகவோ இணையில அவர்கள் எல்லோருக்கும் ஒரே நோக்கம் தான் பாஜகவுக்கும் திரு ராமரவிக்குமாருக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் இந்து மணிக்கும் ஒரு தனிநபர் ஒரு தனி அமைப்பு அதனால பாஜக லேட்டாக தான் அதில் அதிமுக அதிமுக முரண்பட்ட பார்வை இல்லை அதுல காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சரியா செயல்படலங்கிறத கண்டிச்சிருக்காரு அதுதான் சரி அதுல அவர் வந்து தீபத்தூணில் விளக்கே கொப்பரையில் விளக்கே அவர் தலையிட வேண்டிய விஷயம்ல அவர் அது ரொம்ப சரி ஆனால் இதை ஏன் காம்ப்ளிகேட் ஆக்குனீங்க ஏன் இது எளிமையான பிரச்சனையை ஏன் நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணீங்கன்னு இங்கே கேட்குற கேள்வி சரி அதுதான் நிலைப்பட அப்படி தான் இருக்கணும் அதிமுக பாஜகவை பொறுத்தவரை எந்த தர்ம சங்கடமும் இல்லை அதை பூரா பேச் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டாங்க பழைய மேலே அது ஏப்ரல்ல சேர்ந்தாச்சு ஏப்ரல் மே ஜூன் ஜூலை ஆகும் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்து அது செட்டில் ஆயிடுச்சு இப்போ கூட மற்றவர்களை சேர்க்கறதுல மட்டும்தான் இப்போ கேள்வி இருக்கிறதே தவிர அதிமுக பாஜக இணக்கம் இருக்குதா பிணக்கு இருக்குதா அவங்களுக்குள்ளே சண்டை இருக்குது அந்த சமாச்சாரங்களெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்ல இந்த மாதிரியான பிரச்சனையை அட்ரஸ் பண்றது ரொம்ப சென்சிட்டிவ்வா இருக்குன்றனால கொஞ்சம் வெயிட் பண்ணி அட்ரஸ் பண்ணுவேன்னா ஆஹ் நான் உங்களுக்கு சொன்னேன் பாஜகவே இன்னைக்கு தான் பேட்டி கொடுத்திருக்கு இல்ல சார் அவங்க டைரக்டா வந்து இந்து எதிர்ப்பு திமுக ஸ்டாண்ட் பண்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கைங்கறதுக்கு போக வேண்டியது இல்ல அவர் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கையாள முடியாத தன்மை போனர் சாரி தானே பாய்ண்ட் ஆப் இவ் தானே அதிமுக வேற பாது அதிமுக ஒரு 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 நடுநிலையா இல்படுறக்கு நிகழ்ச்சி பாஜக இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி அப்போ அந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும் நோ டவுட் அப்போ ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறதுல வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால அது வந்து எந்த ஒரு பின்னடைவையும் அதிமுக ஏற்படுத்தலை இன்னைக்கு நீங்கள் செய்தி குறிப்பை பாருங்க திரு வீரபாண்டியன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் நாங்கள் நாங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு போராட்டம் நடத்தணும் இருக்காங்க ஏன் திமுகவை கொண்டு வரல இவர்கள் நாலு பழைய மக்கள் நல கூட்டணி இன் அதர்வே அவர்கள் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தலைன்றாங்க ஏன் திமுக இல்ல திமுக மத்திய அரசை கண்டிச்சு தான் உங்களுக்கு திமுக கண்டிச்சு இல்ல மத்திய அரசை கண்டிச்சு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்துல விடுதலை சித்தையில் இருக்கு ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்குது ஏன் வந்து திமுக இல்ல இந்த அறிக்கையை ஏன் விடுறாங்க அப்ப முரண்பட்ட பார்வையா அது கம்யூனிஸ்டுக்கும் திமுக டிஃபரன்ஸ் இருக்கு எல்லாருக்கும் தெரியுமே விடுதலைச் சித்தைகளும் திமுக டிஃபரன்ஸ் இருக்கு தெரியுமே ரெண்டும் ஒரு கட்சி கிடையாது ஆனா திமுகவை விடுதலை சித்தையில் ஆதரிக்குமான்னு ஆதரிக்குது தான் அதிமுகவுக்கு பாஜகவுக்கு ஒற்றுமை இருக்குது ரெண்டு பேருக்கும் வேறுபட்ட பார்வை உண்டு தெரியும் அவர்களுக்கு காமன் பாயிண்ட் என்ன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் என்ன சார் சம்பந்தம் ஏதாவது ஒற்றுமை இருக்கா சார் ஏன் ஒரு அலைன்ஸ்ல இருக்காங்க காமன் மினிமம் புறாம என்ன பிஜேபி எதிர்க்கிறது அதேதான் தான் பாஜகவும் காமன் மினிமம் அஜெண்டா வந்து டிஎம்கே எதிர்க்கிறது இப்ப நீங்க சொன்ன கணக்கு வந்து ஜனவரி இருபத்தி ஆறுன்னு நேற்று வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது இந்த டிசம்பர் எண்ட்லேயே ஒரு கிளாரிட்டி வந்துடும் வாய்ப்பு இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன ஒரு பெரிய கட்சி வரும்னா அது இன்னும் வராமல் முடியலங்கிறது முடிஞ்சு போச்சு தேர்தல் முடியல நம்ம வந்து கடைசி நாள் வரைக்கும் உங்களுக்கு நினைவு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறா ஒன்பதான் என்னுடைய நினைவில் சரியாக வர முடியல திரு வைகோ அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறார் திருச்சி மாநாட்டில் கலந்துக்க போறாருன்னு போர்டு அறிவிப்பு எல்லாம் வருது காலையில் போய் கூட்டணியில் சேர்ந்துட்டார் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறார் விடிய விடிய ஆலோசனை பண்ணி காலைல நாலு மணிக்கு தேர்தலையே போட்டியில் நரேஷ் சார் எல்லாமே லெவன்த் அவரில் அதெல்லாம் சாத்தியம் தானே ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் ஒரு கட்சி ஏடிம்கே கூடியும் ஒரு கட்சி டிஎம் கேடையும் போட்டி போட்டிருக்கு எல்லாமே நடக்கும் எதுனாலும் நடக்கும் இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள்கிட்ட கேட்டப்போ விஜய் அமித்ஷா சந்திப்பு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு யார் யாரை பார்க்கணுமோ அந்த நேரத்தில் சந்திப்பாங்கன்னு இன்னுமே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள தாவேக்கா வருவதற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா திமுக கூட்டணி உடைய வாய்ப்புண்டு காங்கிரஸ் தாவேக்கா கூட்டணி சேர வாய்ப்புண்டு தாவேக்கா அதிமுக கூட்டணி சேர வாய்ப்புண்டு பாமக தேமுதிக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திரு ஓபிஎஸ் எல்லாருமே பாஜக கூட்டணியில் அதிமுக சேர வாய்ப்பு எல்லாமே வாய்ப்பு இது அப்படியே ரிவர்ஸில் எல்லா வாய்ப்பு இருக்கு திமுக கூட்டணி உடையாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு கா தாவேக்கா கூட யாரும் சேராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது தாவேக்கா அதிமுகவோட சேர எல்லா வாய்ப்பு எந்த ப்ராபவலிட்டியும் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது எல்லாம் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் திரு விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன் இஃப் எம் நாட் ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தார் டிஎம்கே கூட்டத்தில் பேசினார் ஏடிஎம் பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார் இப்படி இப்படி எல்லா பக்கமும் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி முடிவான பிறகு அதுக்கப்புறம் கடைசியில் வந்து சரி பாதி நூத்தி பதினஞ்சு பதினேழு சீட் கிட்ட வாங்கி சரியா பாதி எல்லாரோட எல்லாருடைய கூட்டணி சீட் சரிங்க முடிஞ்ச பிறகு வந்தார் எல்லாமே நடக்கலாம் எதுவுமே ஒரு சொல்ல முடியாது லெவன்த் அவர் சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ் அப்படி எல்லாமே மாறுதல் கூப்பிட்டதுதான் இல்ல ஏன் கேட்டேன் சார் இப்போ தவைக்க ஆரம்பிச்சப்பவே வந்து கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க அப்படி இருக்கும் போது விஜய் அமித்ஷா சந்திப்பு நடக்குமா அப்படி மதிமுக இதனால் ஆரம்பிக்கப்பட்டது திமுக இருந்து விலகி யாரு மதிமுக எங்க இருக்கு திமுக கேரளாவில் எதிர்க்கட்சி யாரு காங்கிரஸ் எஸ் இங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்ன பண்றாங்க அதெல்லாம் நீங்க நீங்க இந்தி கூட்டணிக்கு எங்க இருக்கு சொல்லுங்க காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சி அமைச்சது ஆம் ஆத்மி காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி கட்சி அமைச்சர் மம்தா பானர்ஜி இருந்து வெளியேறி கட்சி அமைச்சர் சரத்பவார் காங்கிரஸ் எதிர்க்கிறதே அடிப்படை கொள்கை கம்யூனிஸ்ட் இங்கே இந்திய கூட்டணி வச்சிருந்தாங்க நீங்க யோசிக்கவும் ஒரு பொது நோக்கத்துக்காக என்னன்னு அரசியல் எதிரி திமுக அவர்களை வீழ்த்துவதற்காக கூட்டம் என்ன செய்யல என்ன பிரச்சனை வந்திருப்போம் இப்போ இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்னு பாக்கும்போது சார் தாவேக்கா புதிய கட்சி தான் அவங்களே டே ஒன்ல இருந்து இப்போ கடைசி வரைக்குமே டிஎம்கே வா டிவி வா இந்த ஒரு இல்ல அது உண்மை இல்லை பட் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க ஆனா அது நல்ல தேரி இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லைங்க டிஎம் கே ஏடிஎம் கேன்றதை திரும்ப ஒரு பிரபகண்டாவா எப்படி பண்ணுமோ அப்படி பண்ணலாம் ஆனா உண்மை அவர் பண்ணலாம் அதுல ஒன்னும் குழப்பம் இல்லை அது வந்து விஜயவர்கள் சொல்றாருங்கிறக்கா முரண்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல இல்ல அவர் ஸ்ட்ரெஸ் பண்றாரு இல்லையா சரி இதுதான் விஜயவர்கள் அப்படி பண்றதா அவருடைய கட்சிக்கு சரி அவருடைய தொண்டர்களுக்கு அதான் சரி அது பெரிய ஊக்கம் உங்க மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு நெரேட்டிவா சார் அப்படி இருக்குமோ டவுட் அது சரி அதிமுகவும் திமுகவும் தான் போட்டியில் இருக்கின்றது உண்மை அதில் எந்த குழப்பமும் இல்லை அது அதிமுக அதை முன்னிலைப்படுத்துறதுக்கு வேற வேற செய்யலாம் அது ஒன்று செய்யலைங்கிறனால அதிமுக பின்னடைஞ்சிருச்சு தாவேக்கா முன்னுக்கு வந்துருச்சுங்கிறது கிடையாது அதை ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை பண்ண நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விற்கணும் சார் ஓகே அது எப்படி வேண்டாம் சொல்லுவீங்க இப்போ வந்து இப்போ வந்து அன்புமணி மட்டும் வந்தால் போதுமா ராமாசு வர வேண்டாமான்னு கேட்டீங்கன்னு ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லுவேன் அவர்களுக்கு வெற்றி வேண்டும்னே எந்த வாய்ப்பையும் தவற விடக்கூடாதுமே ஜான் பாண்டியனை வச்சுக்கணும் கிருஷ்ணசாமி வச்சுக்கணும் ஜெகன்மூர்த்தியை வச்சுக்கணும் எவ்வளவு முடியுமோ அள்ளி பொல்ல போட்டுக்கணும் இல்ல அதான செய்ய மறுக்கிறாரா இல்ல செய்யல மறுக்கிறாரா தடுக்கப்படுதா அவர்கள் அதெல்லாம் எனக்கு தெரியாது செய்யல அது உண்மை இழப்பா சரி ராஜேந்திரமாங்கிறது சொல்ற தெரியும் சார் ஃபைனலாக ஒரு கேள்வி சார் இப்போ இந்த யங்ஸ்டர் மத்தியில் வந்து விஜய் அவர்களுடைய அந்த பயணம் இருந்த சமயத்தில் அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கொடியை பற்றி பேசினப்போ ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேசினாங்க இப்போ அது கிடையாது அது கொடி காமிச்சாங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்டத்தில் முடிச்ச உடனே அந்த லைம் லைட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு யங்ஸ்டர் மத்தியில் நான் கேட்குறேன் சார் திரு எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே இளைஞர்களால் ஈர்க்கப்பட்ட தலைவர் அல்ல இளைஞர்களுடைய வாக்கு என்பது தேமுதிகவுக்கு பிறகு அதாவது விஜயகாந்துடைய காலத்துக்கு பிறகு நாம் தமிழர்கிட்டையும் அண்ணாமலை தலைமையிலான பாஜகிட்டையும் தாவே காட்டின்னா இருந்துச்சு அதில் வந்து குழப்பம் இல்லை இளைஞர்களுடைய ஓட்டு நான் பிலோ ஃபார்ட்டி வந்து இந்த மூணு பேர்கிட்ட தான் இருந்தாங்க அதில் எந்த குழப்பம் இல்லை திரு எடப்பாடி பழனிசாமியோடய ஓட்டு கன்வென்ஷன் ஓட்டு அதிமுகவில் இளைஞர்கள் இருப்பாங்க இப்போ ராஜ் ராஜ்சத்யன் யார் மற்ற இளைஞர்கள்லாம் யார் அவங்களாம் வந்து என்ன அவங்கலாம் இளைஞர்கள் கிடையாது அதெல்லாம் வந்து எல்லாம் கல்யாண சுந்தரங்க சேர்ந்து இது மாதிரி அவங்கலாம் இளைஞர்கள் கிடையாது அதெல்லாம் வந்து இருக்க தான் செய்வாங்க ஆனால் இளைஞர்களுடைய பெருவாக்கு அப்படிங்கிறது இந்த மூணு பேர்கிட்ட இருக்குது ஓகே எல்லாருமே வேணும்னு நினைக்கிறது தானே சார் ஒரு அரசியல் தலைவருக்கு வாக்கு வேணுமா பட்டியலத்தோட வாக்கு வேணுமா சிறுபான்மை வாக்கு வேணுமா கிராமத்து வாக்கு வேணுமா நகரத்து வாக்கு வேணுமா படித்த எல்லா வாக்கும் வேணும் அதுல குழம்பு அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான களமா இருக்குன்றதோட நிறைவு அப்படி சொல்ல முடியல நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் வழக்கமானது எல்லா இன்ட்ரெஸ்டிங் எல்லா இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்கானதாங்க நம்ம எப்பயுமே பார்த்தா போன முறை மாதிரி இல்லம்போ எஸ் விஸ்வநாதனுடைய ஆட்கள் வந்து இளையராஜா அப்படி கிடையாது இளையராஜாவோட ஆட்கள் வந்து ரஹ்மான் அப்படி கிடையாது ரவுமானுடைய ஆட்கள் ஜிவி பிரகாஷ் அப்படி கிடையாது அனிருத் அப்படி கிடையாது இது வந்து கால காலமாக இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி மலையில் சொல்லிட்டே தான் இருப்போம் இந்த தேர்தலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தேர்தல் இட் இஸ் கோயின் பி வெரி வெரி இன்ட்ரஸ்டிங் நோ டவுட் ஆனால் மும்முனை போட்டியாக இருமுனை போட்டியான் முடிவான பிறகு தான் அந்த ரியல் காம்படிஷன் வரும் ஃபைனல் போட்டிங்கிறது கிரிக்கெட்டில் எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங் தான் எந்த இரண்டு நாடுகளுக்குங்கிற இடையில தான் அந்த இன்ட்ரெஸ்ட் கூடும் இந்தியா பாகிஸ்தானா இந்தியா ஆஸ்திரேலியாவா இந்தியா நியூசிலாண்டா நியூசிலாண்டு இங்கிலாண்டா நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவா இது இது ஒன்னொன்று வேறுபட்டு இருக்கு அதுவும் இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக மேட்சாக இருந்திருக்கு அது டிபெண்ட்ஸ் அந்த ஃபார்ம் எப்படி எல்லாம் கிடப்பட் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது நோ டவுட் அது மும்முனையா நாலு முனையா இரு முனையா அதெல்லாம் பொறுத்து தான் அதை வந்து எக்ஸாக்டாக நமக்கு அணிக்க முடியும் ஸோ அப்போ இந்த கூட்டணி கணக்கில் தான் இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் இது கூட்டணி கணக்கில் இறுதியான பிறகு தான் நமக்கு ஒரு பார்வையில் கிளாரிட்டி கிடைக்கும் அப்போ பொறுத்து இருந்து பேசலாம் சார் நன்றி நன்றி MCR Pure Cotton Club formals அண்ட் casual shirts உங்க ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலக தரும் தமிழக உற்பத்தியில் உங்கள் டைல்ஸ்